புள்ளியியல் வட்ட விளக்கப்படம் வரைதல் பயிற்சி. Statistics draw pie chart exercise. எட்டு. குமரனின் மாத குடும்ப செலவு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு பொருத்தமான வட்ட விளக்கப்படம் வரைக. விவரங்கள்: உணவுக்கு ஐம்பது சதவீதம், கல்வி இருபது சதவீதம், வாடகை பதினைந்து சதவீதம், போக்குவரத்து ஐந்து சதவீதம், இதர செலவுகள் பத்து சதவீதம். வினாவை புரிதல், விவரங்களை குறித்தல், சூத்திரம் பயன்படுத்துதல், மையக்கோணம் காணல், வட்ட விளக்கப்படம் வரைதல், விடை பகர்தல். ஒரு கூறின் மையக்கோண அளவுக்கான சூத்திரம் கூறின் சதவீத மதிப்பு பை நூறு இன்டு முன்னூற்றி அறுபது. உணவு ஐம்பது சதவீதம். சோ ஐம்பது பை நூறு இன்டு முன்னூற்றி அறுபது நூற்றி எண்பது டிகிரி. கல்வி இருபது சதவீதம். சோ இருபது பை நூறு இன்டு முன்னூற்றி அறுபது எழுபத்தி இரண்டு டிகிரி. வாடகை பதினைந்து சதவீதம், பதினைந்து பை நூறு இன்டு முன்னூற்றி அறுபது ஐம்பத்தி நான்கு டிகிரி. போக்குவரத்து ஐந்து சதவீதம், ஐந்து பை நூறு இன்டு முன்னூற்றி அறுபது பதினெட்டு டிகிரி. இதர செலவுகள் பத்து சதவீதம், பத்து பை நூறு இன்டு முன்னூற்றி அறுபது முப்பத்தி ஆறு டிகிரி. மையக்கோணங்கள் எல்லாத்தையும் கூட்டினா முன்னூற்றி அறுபது டிகிரி வரணும். நம்ம ஒரு வட்டத்தை வரைகிறோம். இந்த வட்டத்துல ஆரத்தை கிடைமட்டமா எடுத்துக்கிறோம். இந்த ஆரத்திலிருந்து நூற்றி எண்பது டிகிரி அளவுல இன்னொரு ஆரத்தை வரைகிறோம். அந்த ரெண்டாவது வரைந்த ஆரத்திலிருந்து எழுபத்தி ரெண்டு டிகிரி எடுங்க. மூன்றாவது ஆரத்திலிருந்து ஐம்பத்தி நான்கு டிகிரி, நான்காவது ஆரத்திலிருந்து பதினெட்டு டிகிரி வரைஞ்சிட்டோம்னா கடைசியா தானாகவே அடைபடுகிற அந்த செக்டாருடைய கோண அளவு முப்பத்தி ஆறு டிகிரியா இருக்கும். அளவெடுத்து அதை வெரிஃபை பண்ணிக்கலாம். உணவு கிரீன், கல்வி ஆரஞ்சு, வாடகை எல்லோ, போக்குவரத்து கிரீனிஷ் ப்ளூ, இதர செலவுகள் ஸ்கை ப்ளூ. புரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்ம இப்போ ஒரு பை சார்ட்டை வரைஞ்சாச்சு. குமரன் வாடகைக்காக ஆறாயிரம் செலவு செய்தால் அவர் கல்விக்கு செய்யும் செலவை காண்க. குமரன் வாடகைக்காக ஆறாயிரம் ரூபாய் செலவு செய்தாரெனில் அது பதினைந்து சதவீதத்தை குறிக்கிறது. அப்ப சதவீதம் செலவு எழுதிக்கோங்க. பதினைந்து சதவீதம் ஆறாயிரம் ரூபாய். அப்ப இருபது சதவீதம் எத்தனை ரூபாய்? இது நேர் விகிதத்துல இருக்கு. சதவீதம் கூடுனா தொகை கூடணும். அப்ப கல்விக்காக செய்யும் செலவு பதினஞ்சு இருபதுன்னு இருக்கிறதுனால இருபது பை பதினஞ்சுன்னு போட்டு ஆறாயிரத்தால பெருக்கிறோம். சோ இருபது பை பதினஞ்சு இன்ட்டு ஆறாயிரம், பதினஞ்சையும் ஆறாயிரத்தையும் அடிச்சுட்டா நானூறு. இருபது இன்ட்டு நானூறு ரூபாய் எட்டாயிரம். சோ கல்விக்காக குமரன் செய்யும் செலவு எட்டாயிரம் ரூபாய்.
இரண்டாவது வினா, குமரனின் மொத்த மாத செலவுகள் எவ்வளவு? மொத்த மாத செலவுகளை எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கிறோம். வாடகைக்கு அவர் செலுத்திய தொகை ரூபாய் ஆறாயிரம். இதன் சதவீதம் பதினைந்து. சோ பதினைந்து பை நூறு இன்டு எக்ஸ் ஈக்குவல் டு ஆறாயிரம். எக்ஸ் தான் வேணும். அப்ப பதினைந்து பை நூறை நம்ம அடுத்த பக்கம் அனுப்புறோம். நூறு பை பதினைந்துன்னு போயிரும். சோ ஆறாயிரத்தையும் பதினஞ்சையும் அடிக்கிறோம். மேல நானூறு, கீழே ஒன்று. சோ நானூறு இன்டு நூறு ரூபாய் நாற்பதாயிரம். குமரனின் மொத்த மாத செலவுகள் ரூபாய் நாற்பதாயிரம் ஆகும். மூன்றாவது சப்டிவிஷன், கல்வியை விட உணவுக்கு எவ்வளவு அதிகமாக செலவு செய்கிறார்? சோ கல்விக்காக ரூபாய் எட்டாயிரம் செலவு செய்தார் எனில் இது இருபது சதவீதத்தை குறிக்கிறது. உணவுக்காக ஐம்பது சதவீதத்தை செலவு செய்துள்ளார். அப்ப சதவீதம் செலவு எழுதிக்கோங்க. இருபது சதவீதம் எட்டாயிரம் ரூபாய், ஐம்பது சதவீதம் என்ன? இதுவும் நேர்விகிதத்துல தான் இருக்கு, அதாவது டைரக்ட் ப்ரொபோர்ஷன்ல. உணவுக்காக செய்யும் செலவு ஐம்பது பை இருபது இன்டு எட்டாயிரம். இருபதையும் எட்டாயிரத்தையும் அடிச்சுட்டா நானூறு. சோ ஐம்பது இன்டு நானூறு ரூபாய் இருபதாயிரம். கல்வியை விட உணவுக்கு செய்யும் கூடுதல் செலவு என்ன? உணவுக்கான செலவு இருபதாயிரம், கல்விக்கான செலவு எட்டாயிரம். ரெண்டையும் கழிச்சிட்டோம்னா பனிரெண்டாயிரம். சோ கல்வியை விட உணவுக்கு செய்யும் கூடுதல் செலவு ரூபாய் பனிரெண்டாயிரம் ஆகும். புரிஞ்சுக்கிட்டோமா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?